மேஷம் முதல்ல அதிசார பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான கால சூழ்நிலை வந்தாச்சு. உங்கள் ராசிக்கு குரு உச்சம் பெற்று உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனியை பார்க்கிறார். ஏழரை சனியின் தாக்கம் குறைகிறது. ஈகோ கிளாஷஸ் வரல, ஈகோவை யூகோன்னு சொல்கிற மாதிரி சொல்லி விட்டுட்டு அடுத்த பார்க்கலாம். 12ஆம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆயிரும்னா, இந்த எல்ஐசி இன்சூரன்ஸ் ஃபிக்ஸ்டு டெபாசிட் மட்டும் இல்லை, சேமிப்பு சம்மந்தப்பட்டது ஒரு புதையல் யோகம், லாட்ரி யோகம், திடீர் ஒரு யோகம், திடீர் கோபத்தினால் பல விரயங்கள் ஏற்படுகிற ராசி இந்த ராசி. இன்னொரு ராசியும் இருக்குது, அது பார்த்திங்கன்னா நம்ம துலாம சொல்லுவோம். பொறுமையாக இருந்து ஜெயிக்க வேண்டியது உங்களுக்கு ஆலோசனை. சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறார். நட்பு பாராட்டுது, பேச்சு திறமைகள், வேலையில் ஒரு சூட்சமாக இருக்குது. இந்த வேலையில் ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் பண்ணலாமா? இந்த நான் நிறைய பேர்த்துக்கு இந்த கேள்வி வந்துட்டுருக்கேன், வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் பண்ணலாமா? VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி மேசராசி அன்பர்களுக்கு குரு அதிசார பெயர்ச்சி. குரு அதிசார பெயர்ச்சி சில மாதங்கள் குரு வக்ரமாக இருக்கும்போது இந்த மேசராசிக்கு செய்யும் யோக பலன்கள் என்ன? உங்களுக்கு ஒரு கிரகம் நல்லது செய்யினா அந்த கிரகம் எப்படா வரும்னு காத்துட்ருப்பாங்க. அது மாதிரி இருக்கிற சூழ்நிலை இப்போ இந்த மேசராசிக்கு. ஒரு சில நெகட்டிவ் பாயிண்ட் மேசராசிக்கு சொன்னால் அப்படியே பளிச்ச மாதிரியே இருந்திருக்கும். இப்போ நல்ல பாயிண்ட் சொல்ல போகிறோம், அதுவும் பழிக்க போகுது. ரைட், பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோஸ் வரும்போது இந்த கேள்விகளை இன்க்ளூட் பண்ணியே போட்டுருவோம். ரைட், மேசம் முதல்ல அதிசார பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான கால சூழ்நிலை வந்தாச்சு. உங்கள் ராசிக்கு குரு உச்சம் பெற்று உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனியை பார்க்கிறார். ஏழரை சனியின் தாக்கம் குறைகிறது. 10ஆம் இடம் என்ற தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் சம்பந்தமாக கர்மஸ்தானாதிபதி சம்பந்தப்பட்டதில் வலு பெறுகிறது. குறிப்பாக உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி அவர் உச்சம் பெறார். பூர்வ புண்ணியம் உச்சம் பெற்றா அள்ளி கொடுக்காதா உங்களுக்கு? அதை பற்றி தான் பேச போகிறோம். முதல்ல உங்கள் ராசிக்கு இப்போ அந்த கேது அப்படின்னு ஒரு கிரகம் 5ஆம் இடத்துலேருந்து தொந்தரவு பண்ணிகிட்ருக்கு. இது என்னென்ன சிந்தனைகள், மைண்ட் கண்ட்ரோல், கொஞ்சம் ஆன்மீக சிந்தனைகள், கொஞ்சம் வேணுமா வேண்டாமா, இந்த விரக்தி மனப்பான்மை, இது அத்தனையும். இப்போ குரு உச்சம் பெற்ற உடனே இந்த விரயம் வந்த உடனே என்ன ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு சக்ஸஸான விஷயம் தொழில் பண்ணணும், சக்ஸஸ் பண்ணணும், பெரிய ஒரு மதிப்பு அந்தஸ்து வந்துடணும். 10ஆம் இடத்துல குரு பார்த்தோன்னே பெரிய லெவலில் தொழிலை விருத்தி பண்ணி கொடுத்துரும். விருத்தி பண்ண பண்ண இன்ட்ரெஸ்ட் வந்துடும், கௌரவம் கிடச்சி ஒரு சபையில் சங்கத்தில் ஒரு பொறுப்புகள் கிடச்சிரும். 9ஆம் அதிபதி உச்சம், தந்தை தந்தை வழியில் ஆதாயம், இடம் வாங்க சூழ்நிலை. 4ஆம் இடம் தான் இடம், வீடு, வண்டிங்க. இடம், வீடு, வண்டி, வாகனங்கள் சாதகமாக அமைகிறது. குறிப்பாக பெண்களுக்கு இந்த வருஷம் சொல்லவா வேணும், இந்த குரு அதிசார பயிற்சியில் அள்ளி கொடுக்க இந்த குரு வந்து விட்டார். பெண் வீட்டில் இருந்து பார்க்குறார். சந்திரன்கிற கிரகம் பொதுவாகவே இந்த குரு வந்துட்டாலே குரு சந்திரன் நல்ல நிலைமையில் வரணும். 6 கெட்டாக வரக்கூடாது. உங்களுக்கு 6 கெட்டாக வரல.
அவர் கரெக்டாக வராத காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு 8ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது இன்சூரன்ஸ், ஃபிக்ஸ்டு டெபாசிட், LIC இது போன்ற விஷயங்கள் சாதகமாக இருக்கிறது. சேமிக்கணும் அப்படின்னு எண்ணங்கள் வருகிற காலகட்டங்கள். கையிருப்பு பணங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை எடுத்து சேமிப்பு ஆகும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன சண்டை கட்டி பிரியறதுக்கு பிளான் பண்ணி வேணுமா வேண்டாமா போனவங்க திருப்பி யூனியனாக ஒன்றாக சேர வாய்ப்புண்டு. பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். பட் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஜாதகம் பார்த்து நான் சொன்னேன் ரீசெண்டாக, ரெண்டு பேரும் சண்டை கட்டிகிட்டு இருக்காங்க, டைவர்ஸ். நான் சொன்னேன் டைவர்ஸ்லாம் இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க, குறிப்பிட்ட நாள் குறித்து கொடுத்து. அதை விட நல்ல நியூஸ், எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் குழந்தை பிறக்க போகுது, அடுத்த குழந்தை, ரெண்டாவது குழந்தை. அவங்க அம்மா அப்பா எங்கே டைவர்ஸுக்கு வந்திருக்கோம், எங்கே டைவர்ஸ் ஆகாதுங்க அப்படின்னு தெளிவாக சொல்லி. ஏன்னா அது அமைப்பு இல்லை, ஜாத லக்ன ரீதியாக தசாபத்தி ரீதியாக அவங்க அப்படி தான் கேட்டு வருவாங்க. நான் இதை எத்தனையோ வருஷம் பார்த்துருக்கேன். அடுத்த சில மாதங்கள் கழித்து வரும்போது வளகாப்புக்கு டேட்டு கேட்டு வந்ததெல்லாம் பார்த்துருக்கேன். அப்போ பிரிந்தவர்கள் சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இருந்த பிரச்சனை 12ஆம் இடத்துல சனியோட தாக்கம், கணவன் மனைவி இணைவு, தாம்பத்தியம், அந்யோன்யம் குறைவு. குரு பார்க்குது அந்த இணைவு, அட்ஜஸ்ட்மெண்ட் ஜாஸ்தியாகுது, வசியம் ஜாஸ்தியாகுது. இதுக்கு மேலே என்னத்தை பிரச்சனை வரும்? இந்த ஈகோ கிளாஷஸ் வரல, ஈகோவாக யூகோன்னு சொல்கிற மாதிரி சொல்லி விட்டுட்டு அடுத்த பார்க்கலாம். 12ஆம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆயிரும்னா, இந்த LIC, insurance, fixed deposit மட்டும் இல்லை, சேமிப்பு சம்மந்தப்பட்டது ஒரு புதையல் யோகம், லாட்ரி யோகம், திடீர் ஒரு யோகம் வந்துடும். இது பொருளாதார விருத்திக்கும் அடுத்த படிநிலைக்கும் சூப்பராக இருக்கும். வண்டி, வாகனம், இடம், வீடு சம்மந்தப்பட்டதில் ஒரு தன்மை உண்டு. மாணவர்கள் தான் கிரேட் டைம் மேசராசி. குறிப்பாக இந்த அதிசார காலகட்டத்தில் இந்த அரையாண்டு தேர்வு இந்த மாதிரிலாம் வரும், நல்லா பாருங்கள். இன்டர்ன்ஷிப் கோர்ஸு ட்ரை பண்ணுங்கள். உடல் எடையை மட்டும் அதிகரிக்காமல் பார்த்துக்கோங்க. மாணவர்கள், குறிப்பாக பெண்கள்லாம் உடம்பு அதிகரிக்க வெயிட் வந்துடும். இமோஷ்னல் தாங்க. இப்போ இந்த ரொம்ப ரொம்ப நாள் இமோஷ்னல் ட்ராப் ஆயிடுச்சு இந்த ராசி. ஏன் நடக்கலை? எல்லாமே தான் பண்ணுறோம், கடினம் உழைக்கிறோம், வரவு இருக்குது, செலவு இருக்குது, ஏன் ஒரு சிலருக்கு வரவே வரல, நாங்களாம் நல்லா வாழக்கூடாதா, இப்படியெல்லாம் கேட்ட மேசராசி பல பேர். இந்த ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வாங்கும், பிராண்டட் ஷர்ட்டு, பிராண்டட் இது, ஒரு கௌரவமாக வாழ பல ஆசைகள் படும் ராசி. ஒன்றே கோபத்தை குறைத்த மேசராசி ஜெயித்து கொண்டே இருக்கின்றன. அவசரப்பட்டு காரியத்தை வெண்ண திரண்டு வரும்போது தலையை உடைக்கிற ராசி இந்த மேசராசி. எப்போவுமே ஒரே விஷயம் புரிஞ்சுக்கணும், ஒரு சில விஷயங்கள் ஒத்து வரல, கருத்து வேறு இருந்துச்சுன்னா விட்டு விலகிட்டிங்கனாலே ஜெயிச்சிருவீங்க. அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட், திடீர் கோபத்தினால் பல விரயங்கள் ஏற்படுகிற ராசி இந்த ராசி. இன்னொரு ராசியும் இருக்குது, அது பார்த்திங்கன்னா நம்ம துலாம சொல்லுவோம். பொறுமையாக இருந்து ஜெயிக்க வேண்டியது உங்களுக்கு ஆலோசனை. சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறார். நட்பு பாராட்டுதும், பேச்சு திறமைகள் உண்டு. பெண்களால் ஆதாயம் ஏற்படும் சூழ்நிலை. பெண்கள் சம்மந்தப்பட்ட தொழில் பிஸ்னஸ், அந்த டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம்.
இன்டீரியர் சம்மந்தப்பட்டது, அது குறிப்பாக இன்டீரியரில் சமையல் சம்மந்தப்பட்ட பண்ணுறாங்கன்னா சூப்பராக இருக்குது. அரசியல் வேலைவாய்ப்பு, அரசியல் அரசாங்க வேலைவாய்ப்புகள் நல்லா இருக்குது. இந்த நேரத்தில் உயர் பதவிகள் கிடைக்கிற காலகட்டம் உண்டு. நல்ல நிலை இருக்குது. குரு அதிசாரம் தான் கொஞ்சம் டிசம்பர் பக்கம் திருப்பி உள்ளே வந்துடுவார். டிசம்பருக்குள்ளே கிட்டத்தட்ட 2 மாதத்தில் தாங்க இவ்வளோ வேலை நடக்குது. இதே ஒரு சூட்சுமம் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, 5ஆம் இடத்தில் இருக்கிற கேது மன சஞ்சலத்திலிருந்து மீண்டு வர்றார். ஆனால் அவர் குழந்தைக்கு சாதகமாக இருக்கிறார். குழந்தை பிறப்புக்கு பிளான் பண்ணுறாமா? நிச்சயமாக உண்டு. 4இல் குரு இருப்பதனால 4ஆம் இடம் தாய்ஸ்தானம், அங்கே குரு இருக்குது. இப்போ குழந்தைக்கு சாதகமாக தானே இருக்க போகுது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முயற்சிகள். ஆனால் சனி தன் 7ஆம் பார்வையாக பார்க்குறார். வேலைவாய்ப்பு, ஏன்னா சனி அங்கே பார்க்கும்போது என்ன பண்ணுவார்னா, சனி 12இல் இருக்கிற சனிக்கு நிறைய பேர் வெளிநாட்டு வாய்ப்பு கொடுத்துரும். 2 6 9 கனெக்ட் பண்ணிடும். 12 9 எப்பவுமே கனெக்ட். 2 6 9 வெளிநாட்டு வேலைக்கு சென்று வருமானம் செய்ய சனி என்ற கிரகம் வேலை செஞ்சிடும். அட்லீஸ்ட் வெளி மாநிலத்தையே மாற்றிடுவாங்க. ஈவன் பெண்களே பார்த்திங்கன்னா ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் ட்ராவல் பண்ணிட்டு தான் வர மாதிரி இருக்குது. ஆக அடுத்த படிநிலையை நோக்கி போகிறீங்க. குழந்தை பிறப்பிற்கு செல்வ செழிப்புக்கு சாதகமான சனி 2ஆம் இடத்தை பார்த்துன்னு பயப்பட தேவையே இல்லை. ஏன்னா குருவின் உச்ச குருவின் பார்வை பெற்ற சனி கெட்டவன் தாங்க, ஆனால் அவனை ட்ரெயின் பண்ணது நல்லவர் அப்படிங்கிற மாதிரி. 11ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் இப்போ என்ன பண்ண போகிறாருன்னா, உங்களுக்கு 11 இருக்கிற ராகு உங்கள் ராசிக்கு 3ஆம் பார்வை உங்கள் ராசியும் பார்ப்பார். சிந்தனைகள் செயல்கள் நிறைய பிரம்மாண்டமாக சிந்திக்க தோணும். கலை சம்பந்தப்பட்ட ஆர்வங்கள் அதிகரிக்கும். ஒரு சில விஷயத்தில் இந்த ராசி என்ன பண்ணும்னா பிரம்மாண்டம் தான், எப்பவுமே ஏதோ ஒன்று சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். வண்டி வாகனத்தில் ஓட்டும் பொழுது வண்டி நல்லா பாருங்க, வண்டி வாகனம் ஓட்டும் பொழுது வண்டி ஓட்டுறதை மட்டும் சிந்திங்க, வேறு எதுவும் சிந்திக்க வேண்டாம். நிறைய பேர் லைசன்ஸ் வாங்க, பெண்களாக ஆண்களாக இருந்தால் லைசன்ஸ் வாங்க அமைப்பு உண்டு. பேரில் சொத்துக்கள் அமைய வாய்ப்புண்டு. தடைபற்ற விஷயங்கள் திருப்ப அமையும். அப்போ இது எதெல்லாம் தடையாக இருந்தால் அதெல்லாம் விடையாக மாற்றிக்கணும். ஹெல்த் என்ற பேராமீட்டர் அதை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ முக்கியமாக இந்த வேலையில் ஒரு சூட்சமம் இருக்குது. இந்த வேலையில் ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் பண்ணலாமா? இந்த நான் நிறைய பேர்த்துக்கு இந்த கேள்வி வந்துட்டுருக்கேன். வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் பண்ணலாமா? இது ஜாதகம் சப்போர்ட்டும் பார்க்கணும். நம்ம கோச்சாரம் பேசிகிட்ருக்கோம். கோச்சாரம் பார்க்குறதுனால தசாபுத்தி எப்படி இருக்குது, அடுத்தபடி சூழ்நிலை இருக்குது, உங்கள் லக்னம் என்ன, இதை வச்சுட்டு தான் உங்களுக்கு வேலையாக பிஸ்னஸாக. ஒருத்தர் தொழில் பார்க்கும்போது உங்கள் வேலையாக பிஸ்னஸாக என்ன பண்ணலாம் அப்படின்னு எடுக்கணும். திருமணத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சில வரன்கள் விட்டு போன வரன்கள் திருப்பி வரும். ஒரு சில இரண்டாம் திருமணம் இருக்கிறது ட்ரை பண்ணவங்களுக்கு சீக்கிரம் முடிகிற காலகட்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு மேரேஜோட செகண்ட் மேரேஜுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு மேரேஜ் வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறதுனா செகண்ட் மேரேஜுக்கு சான்சஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஆக பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். டைவர்ஸ் ஆல்ரெடி வாங்கிட்டிங்கன்னா அடுத்த மேரேஜுக்கு பாருங்கள், ஃபஸ்ட் மேரேஜுக்கு முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக அனுகூலமாக சூழ்நிலையாக இருக்குது. இதில் பேச்சு சம்மந்தப்பட்டது எப்பவுமே எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும். கையிருப்பு பணங்கள் கொடுக்கணும். இப்போ உங்களுக்கு வழிபாடாக என்ன கோயில் வழிபாடு போனால் நமக்கு நல்லாயிருக்கும்?
அஷ்டலட்சுமி கோயில்கள் வழிபாடு சிறப்பாக இருக்குது. சுவாமிமலை முருகரை ஞாயிற்றுக்கிழமையோ சுவாமிமலை முருகரோ வழிபாடு பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. காளி அம்சம், காளி இல்லை துர்க்கை வழிபாடு உங்களுக்கு லாபகரமாக சூழ்நிலை உண்டு. இதெல்லாம் இந்த தெய்வத்தில் வழிபட்டு வரும்போது அடுத்த படிநிலை நோக்கி இந்த குரு அதிசார பயிற்சி நிச்சயமாக பண்ணிடும். ஆக நல்ல காலம் பிறந்திருக்குது. கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோஸ் மேசராசி வரும் பொழுது இந்த கேள்வியை இன்க்ளூட் பண்ணியே போட்டுருவோம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.